மகாபாரத போர்ன்றது உங்கள் மனசில் நடக்கிற போர், வெளியே நடக்கிறது இல்லை. நீங்கள் நினச்சிக்கிறீங்களா? இப்போ உங்களுக்குள்ள பெரிய போராட்டம் நடந்துக்குது இல்லை, நம்ம இப்படிக்கிறோமே அதை ஏற்றுக்கலாமா வேணாவா, குழப்பம் இருக்குதா இல்லையா? இல்லை குழப்பம் இல்லாமல் போய் சேர்ந்துருந்தாலும் சரி, இப்போ நான் பேசணும்னு ஒரு குழப்பம் ஏற்பட்டுரும் பார்த்தீங்களா, உள்ள போர் நடக்குது தான். அதான் மகாபாரத போர்னா வெளியே போய் அங்கங்கேயே நடந்ததெல்லாம் கிடையாது. குருஷேத்திர போர் எங்கே தான்? புலன் அஞ்சு, புலன் அஞ்சு பூதம், அதுதான் பஞ்சபாண்டவர்கள். தத்துவம் நூறு. இந்த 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 புலன்கள் தத்துவங்களை படிச்சுவிட்டு கத்தினுக்குது, புரிஞ்சுக்கிட்டீங்களா? உள்ள ஒரே போராட்டம். அப்போ உங்களுக்கு இது வழிநடத்துறது யார் ஓனா? கிருஷ்ணன் ஓணும். இங்கே வந்தால் கிருஷ்ணனை காட்டி கொடுத்துருவோம்.
என் பேர் சரவணன். எனக்கு சொந்த ஊர் விரு சொந்த ஊர் விருதுநகர். அம்மா அம்மா பேர் சுப்புலட்சுமி, அப்பா பேர் வந்து கந்தசாமி. எனக்கு மேரேஜ் ஆயிடுச்சு. ஒய்ஃபு பேர் வனிதா. ரெண்டு குழந்தைகள் இருக்குது. பொண்ணு ஒன்று, பையன் ஒன்று. எல்லாம் படி பொண்ணு மேரேஜ் முடிஞ்சிச்சு, பையனுக்கு கல்யாணம் பண்ணி பையன் படிச்சுட்ருக்கான். நான் ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் ஐயாவோட வீடியோவை பார்த்ததுலேருந்து தொடர்ச்சியாக கண்டினியூஸாக நிறையா இது போயிட்டு வந்திருந்தாலும் ஐயாவோட இது எனக்கு பிடிச்சி இப்போ இந்த இப்போ நாற்பது நாள் கிளாஸ் வர அளவுக்கு இருக்குது. எல்லாருக்கும் வணக்கம். என் பேர் சரவணன். நான் விருதுநகர்லேருந்து வரேன். ஐயாவோட இந்த நாற்பது நாள் கிளாஸ் அனுபவத்தில், நீ நாற்பது நாள் கிளாஸ்க்கு வா, நீ யாருன்னு காட்டுறேன், உண்மையான நீ யாருன்னு காட்டுறேன்னாரு. நானும் ஆர்வத்தில் எப்படி நம்மளை பார்த்துடலாம், நான் யாருன்னு பார்த்துடலாம் அப்படின்ற ஆர்வத்தில் வந்துட்டேன். வந்து ஒவ்வொரு நாளும் நான் போட்டிருக்க முகமுடியை கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக அவர் கிழிச்சிருக்காரு. நான் என்னத்தான் கிழிக்கிறாருன்னு நினச்சி நான் கத்திருக்கேன், கதறியிருக்கேன். என்ன என்னத்தான் கத்துற, ஒரு டாக்டர் ஆப்ரேஷன் பண்ண வர டாக்டரை வந்து கத்தி எடுத்து வர குத்த தான் வர்றாருன்னு நினச்சி கதறியிருக்கேன், பயந்துருக்கேன். பயந்து ஓடி கூட போயிட்டேன். நான் அப்படி போனதுக்கப்புறமும் எப்படி என் மேலே அதிகமாக கேர் எடுத்துக்கிட்டார். கேர் எடுத்து நான் இங்கே இருந்தால் எப்படி இருந்திருக்குமோ அதை விட ரொம்ப அக்கறை எடுத்து என்னமோ என்ன பாதியில் ஓடி போயிட்டான், பாதியில் இதாச்சு, என்னமோ ஏதோ என்ன ஆச்சுமோ அதுன்னு அதிகமாக கேர் எடுத்து எனக்கு பிரச்சனை வர ஒவ்வொரு நேரமுமே அடுத்த செகண்டுக்கே தீர்வாக வந்துக்கிட்டே இருந்தது. எனக்கு நானும் பாதி முகமூடியை கிழிச்சோ பாதியோடு போனதுனால திருப்பி எனக்கு இங்கே வரணும்னு ஆர்வம், இங்கே தான் வரணுன்ட்டே இருந்தது. எப்படியோ என்னை பழையபடி அவரே திருப்பி கூட்டு வந்துட்டார். இங்கே கூட்டு வந்ததுக்கப்புறமும் முழு கொஞ்சம் கொஞ்சமாக மேற்கொண்டு என்னுடைய இதை முகத்தை கிழிக்கிறக்காண்டி, நான் என்னை அடையாளப்படுத்துறக்காண்டி, யாருன்னு காட்டுறக்காண்டி எல்லாம் பண்ணிக்கிட்டே இருந்திருக்காரு. ஆனால் காலங்காலமாக நான் அந்த முகமுடியை போட்டிருந்ததுனால அதை அவர் முகமுடியை கிழிக்க அப்படி இருந்தும் என்னால் அதை பேலன்ஸ் முடியலை. நம்ம முகமுடி தான் கிழிக்கிறாரு, நம்மளுக்கு நல்லது செய்கிறாருன்ற கூட என்னால் புரிஞ்சுக்கிறதுக்கு ரொம்ப லேட் ஆயிடுச்சு. இப்போ எங்களோட முழுமையாக வந்து என்னுடைய அவர் இப்போ அவர் கம்ப்ளீட்டாக முழுமையாக எல்லாம் இது பண்ணிட்டார். ஆனால் நான் அந்த முழுமையாக அதிலேருந்து விட்டு என்ன நான் முழுமையாக நானுன்னு உணர்ந்துட்டேன்னு எனக்கு தெரியாது. ஏன்னா அந்த என் முகமூடியோட அடையாளம், நான் போட்டிருந்த அடையாளம் வந்து என்னை அவ்வளோ சீக்கிரமாக விடலை. அப்போக்கப்போ அப்போக்கப்போ வந்து அது எனக்கு தெரியப்படுத்திக்கிட்டு தான் இருக்குது. அது இனிமேல் நான் என்னை உணர்றது வந்து இனி இனி வரும் காலங்கள் தான் அதை முடிவு பண்ணும் பண்ணும். ஐயாவுக்கு நன்றி.
நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு என்னை பயன்படுத்திக்கலாம். நல்லது.